எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெளிவாக சொல்லிகிட்ருக்கோம், டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தோட எட்டாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். மாதம் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஒன்று ஒன்று ஜீரோவுக்கு ஒன்று ஒன்று ஜீரோவும் எழுநூற்றி பத்தும் நம்ம கொடுத்துருந்தோம். மூணு ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இதை நம்ம வீடியோலையும் சொல்லியிருந்தோம். இந்த நம்பர் ரொம்ப ஃபாலோயிங் நம்பர், ரொம்ப முக்கியமான நம்பர், பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் எடுத்து கொடுத்துருந்தோம். வீடியோவில் அண்டர்லைனே பண்ணியிருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அதை விடுபட்ட நம்பரில் எடுத்து கொடுத்துருந்தோம். தெளிவாக சொல்லியிருந்தேங்க. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்றா நம்பர், பி போர்டில் ஒன்றா நம்பர், சி போர்டில் ஜீரோ. நம்ம வீடியோலேயே இது கொடுத்துருந்தோம். ஒன்று ஜீரோ அப்படின்றத நம்ம வீடியோவில் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அஞ்சு எட்டு அப்படின்ற மாதிரி வந்ததை எடுத்து கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்ம வீடியோவில் தெளிவாக ஜீரோ ஒன்று அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருந்தோம். அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பரும் ஜீரோவுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம், அதில் சொல்லியிருந்தோம் நம்ம. அதனால தான் நம்ம ஜீரோ ஜீரோ கூட டபுள்ஸ் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நம்ம மாஸ் வின்னிங் வந்திருக்கு நமக்கு, சரிங்களா? சூப்பர் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஜீரோ, ஒன்று ஜீரோ ஒன்று, எழுநூற்றி ஒன்று, எழுநூற்றி பத்து, அதேமாதிரி நூற்றி அஞ்சு, ஐநூற்றி பத்து அப்படின்ற நம்பர் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஒன்று ஒன்று மூணு கொடுத்துருந்தோம். ஸோ இதை நம்ம வந்து நம்ம அங்கே வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருந்தோங்க, சரிங்களா? கடைசீட்டில் கூட நான் நூற்றி அஞ்சு எழுதுகிறப்ப கூட அதை நான் சொல்லியிருந்தேன். ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று பேர் பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஏபிசி வந்து தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோட எட்டாவது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? இன்னும் ரெண்டு வின்னிங் தான். ஏன்னா ஆவரேஜாக பத்து வின்னிங் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி இருபது நாள் தான் ஆயிருக்கு. இன்னும் பத்து நாளில் ரெண்டு வின்னிங் சாலிடாக தட்டி தூக்குவோங்க, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று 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 ஜீரோன்றதை நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய பேர் அதிகப்படியாக அதுதான் இருக்கும், சரிங்களா? மூணு நம்பர் ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று அந்த பேரில் இருக்கும். அதேமாதிரி சி போர்டு எல்லாத்துலேயும் ஜீரோ வச்ச மாதிரி தொள்ளாயிரத்தி இருபது, நானூற்றி இருபது, இந்த மாதிரி எழுநூற்றி நாற்பது, இந்த மாதிரி தான் நிறைய நம்பர் இருக்குங்க. நம்ம கொடுத்த அந்த பத்து பதினஞ்சு நம்பரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்பர்ஸ் இருக்கும், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிஷின் நம்பர் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுநூற்றி பத்துன்றதை கொடுத்துருந்தோம். விடுபட்ட நம்பரில் அந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். வாய்ஸும் போட்டிருந்தோம், சரிங்களா? என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை ஒரு வேண்டுகோளாகவே கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட. ஸோ அது என்னென்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். உங்கள்கிட்ட காசாக பணமோ நம்ம எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. ரெண்டே ரெண்டு சப்போர்ட். முதல் சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல லைக் பண்ணுங்கள். ஒரு வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமான்றது எனக்கு தெரியல. லைக் பண்ணுங்கள். எந்தெந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கன்னா எட்டு வின்னிங் நான் கொடுத்துருக்கேங்க. வேறு சேனலில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் எடுத்து எனக்கு கூட போஸ்ட் பண்ணுங்கள், சரிங்களா? டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். எட்டு ஏபிசி இருபது நாளில் வின்னிங் கொடுத்துருக்கோம் நம்ம. அந்த மாதிரி வேறு எங்கேனா உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே, சரிங்களா? நீங்கள் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். நான் கூட அதை ஃபாலோ பண்ணுறேன். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குறோம். அந்த ஒரு இதுக்காக நீங்கள் வந்து சேனல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அடுத்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறீங்க, உங்களால் யூஸ் பண்ண முடியும், யூஸ் பண்ண முடியாமல் கூட போயிடலாம், ஒர்க் பிஸி ஏதோ ஒன்று கூட போயிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா கூட சில டைம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகி நல்லா வருங்க. ஸோ அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். பார்த்தா இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு நம்பர் அந்த மாதிரி வருது, இந்த மாதிரி யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பில். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்ம அந்த ஒன் ஜீரோ ஒன் சொன்னதுக்கும் த்ரீ ஒன் ஒன் சொன்னதுக்கும் ஒன் not five சொன்னதுக்கும் வித்தியாசம் இருக்கும், உங்களுக்கு புரியும். அதுக்காக சொல்கிறோம். சிங்கிள் போர்டு சொல்கிறப்ப நம்ம ஜீரோ சொல்லியிருப்போம், ஒன்று சொல்லியிருப்போம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க, சரிங்களா? அதனால் தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா வெற்றி வாய்ப்பை ஸ்கிப் பண்ணிடுவீங்க அப்படின்றத என்னுடைய ஃபார்முலா மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக ஷேர் பண்ணோம், ஒரு மணிக்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. டேர் முடிஞ்சும் ஷேர் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஒன்று இந்த நம்பர் தாங்க நம்ம வளைச்சி வளைச்சி திரும்பவும் நம்ம இங்கே கொடுத்துருந்தோம், எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தோம். விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி பத்து அப்படின்ற நம்பர் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். இதை பற்றி வீடியோவில் நம்ம தெளிவாகவும் நிறையாவும் பேசியிருக்கோம். மீதிலாம் நான் மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்கு உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன்னா அந்த ஒன்று ஒன்று பேர், ஒன்று ஜீரோ பேர் அப்படின்னு இங்கே இருக்கிற நம்பரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ரோ இருக்குது. நாலு ரோவில் ஒவ்வொரு ரோலையுமே ரெண்டு நம்பர் ஒன்று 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 ஜீரோவும் வந்துடுதுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பேர் எல்லாருமே எடுத்திருப்பீங்க. அதை தான் எடுக்க சொல்கிறேன், அந்த ஜோடி எடுக்க சொல்கிறேன். பேர் அப்படின்னா ரெண்டு நம்பர் ஜோடி ரிப்பீட்டாக வரக்கூடிய, திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரு ரெண்டு நம்பர் ஜோடி ஒரு அஞ்சு ஜோடி எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி ஏபிசி வந்து அஞ்சு நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க, மிஸ் நம்பர் வந்தப்புறம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் எடுத்தீங்கன்னாவே ரிப்பீட்டாக வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு எட்டு அஞ்சு நாலு நாலு ஜீரோ நாலு நாலு தவிர அடுத்த பே ரிப்பீட்டட் பேர்னா இது ரெண்டு தாங்க, சரிங்களா? மூணு நம்பரில் நீங்கள் ஃபுல் வின்னிங் நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம். இதை வந்து நம்ம குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் நம்ம தெளிவாக சொல்கிறோம், பிடிக்கிறோம். இது ஒரு ட்ரிக் வீடியோவை கூட நம்ம போடலாங்க, ஒரு நாள் போடலாம், சரிங்களா? ஒரு நாள் சண்டேயில் வந்து நம்ம guessing வீடியோ கட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரிக் வீடியோவை எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணுன்றதை கூட நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த மாதத்தோட எட்டாவது வின்னிங் வாங்கி தந்திருக்கேன். ஸோ அதுக்கு சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். ஏன் இந்த வார்த்தை கேட்கும்போது இப்பயே லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் ரெகுலராக வீடியோ போடுவோம். நம்ம ரெகுலராக வீடியோ போட போட வின்னிங் நிறையா வந்துகிட்டே இருக்குங்க. அதை எல்லோரும் நீங்கள் பயன்படுத்திக்காங்க, அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம், சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கும்.
அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் ஏதோ பிஸி வேலை வேலை இருக்குது அப்படின்றப்ப யூஸ் பண்ண முடியலனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து அவங்க ஏதாவது டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா கூட உங்களுக்கு அது பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக வின்னிங் தட்டி தூக்குவீங்க. அதுக்காக சொல்கிறோம், அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு தான் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் பொறுமையாக ஒரு பத்து நிமிஷமோ பன்னெண்டு நிமிஷமோ ஃபுல் வீடியோவை கேளுங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம வீடியோ போட்டதுங்க. சரிங்களா? பதினொ இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ நமக்கு காலையில் அப்லோட் பண்ணிட்டோம். சரிங்களா? பன்னெண்டு மணிக்கு அப்லோட் பண்ணியிருந்தோம். இல்லை பார்த்தீங்கன்னா சி போர்டு நான் மார்க் பண்ணல, ஒன்று ஜீரோ இருக்கும் பிசியில். சரிங்களா? ஜீரோ ஜீரோ இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். ஜீரோ ஜீரோ எழுதும் போதெல்லாம் பாருங்கள் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு, அதனால தான் எடுத்து எழுதணும்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டி நம்பர்ஸ் கொடுக்குறப்ப இம்பார்ட்டன்ட் நம்பர், ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம அண்டர்லைன் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி பத்துன்றதையும் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ஐநூற்றி பத்துன்றதையும் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அந்த எழுநூற்றி பத்துக்கும் நம்ம சொல்லியிருப்போம், எழுநூற்றி ஒன்றுக்கும். சரிங்களா? அதை வச்சு நீங்கள் எடுத்து நம்ம கெஸ்ஸிங்கை நல்லபடியாக யூஸ் பண்ணி வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எப்படி எடுக்கணும் என்னன்றதை எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் வர மாட்டேங்குதுன்றாங்க. அதை நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறோம். ஸோ அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்காங்க. அப்போ வீடியோ தெளிவாக கேட்டிங்கனாவே நீங்கள் அந்த கமெண்ட்டே எனக்கு வராது, ஏன் ஸ்க்ரீன்ஷாட் வரல அப்படின்னு வராது. ஸோ அதனால் வீடியோ தெளிவாகவும் பொறுமையாகவும் ஃபுல்லாகவும் கேளுங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர், சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? நூற்றி பத்துக்கு ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம வீடியோவில் நூற்றி பத்துன்னு கொடுத்துருந்தோம். ஒன்று ஒன்றுன்றதை நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து, நூற்றி ஒன்று, ஏழ்நூற்றி பத்து, ஐநூற்றி பத்து, நூ ஒன்று ஒன்று மூணுன்னு கொடுத்துருந்தோங்க. ஒரு மாஸ் வின்னிங் ஏபிசி தட்டி தூக்கியிருக்கோம். எட்டாவது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோங்க. இந்த மாதத்தோட எட்டாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று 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 ஜீரோன்ற பேர் அதிகப்படியான கொடுத்துக்கிறோம். பத்துன்றதும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? தெளிவாக தெ டெய்லியுமே சொல்கிறாங்க, கண்டிப்பாக த்ரீ டி வின்னிங் வரும், த்ரீ டி வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம். எத்தனை பேர் பயன்படுத்தின்னு தெரியல. பயன்படுத்தின எல்லோருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேர் எடுத்து பயன்படுத்திக்கிட்டுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.